இந்திய திரையுலகிலேயே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் திரைப்படம்னா கண்டிப்பாக அது தலைவர் 171 தான். இந்த படத்தினுடைய டைட்டில் டீசரை வந்து வெளியிட போகிறாங்கங்க. எப்படின்னா ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி. இதுக்கு வந்து பயங்கரமாக ஈகராக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க வெளியிட்ட அந்த ஒரு போஸ்டரே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வைபை ஏற்படுத்தியிருக்கு, ரசிகர்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த படத்தினுடைய டைட்டிலாக வந்து ஈகிள், கழுகு இந்த மாதிரி பரிசீலனை சொல்கிறாங்க. அப்புறம் சில பேர் தளபதி, அது தளபதி வந்து வைக்க மாட்டாங்கங்க. ஏன்னா இவர் தலைவர் ஆனதுக்கு பிறகு எதுக்கு தளபதிங்கிற அந்த டைட்டில் கண்டிப்பாக அது வைக்க மாட்டாங்க. ஈகிள், கழுகு அது இணையத்தில் கசிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன் செய்தித்தாள்கள்லாம் கூட அந்த டைட்டில் வெளி வந்ததை நம்ம பார்க்குறோம். இதுதான் அந்த படத்தினுடைய டைட்டில். பட் சர்ப்ரைஸாக ஏதாவது அன்றைக்கி இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் தலைவர் 171ல இன்னும் சில சர்ப்ரைஸான விஷயங்கள் சொல்கிறாங்கங்க. இந்த படத்தை வந்து 3D ஐமேக்ஸில் வந்து நிறைய காட்சிகள் ஷூட் பண்ண போகிறாங்களாம். 3D ஐமேக்ஸில் ஷூட் பண்ணால் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஎஃப்எக்ஸ் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்க. இந்த அவதார் படம்லாம் கூட 3D ஐமேக்ஸில் படம் பிடித்ததாக சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கேட்கும்போதே நமக்கு பயங்கரமான ஒரு எக்ஸைட்மெண்ட் கண்டிப்பாக ஏற்படுது. தலைவர் 171 இந்த படம் வந்து தமிழ் திரையுலகில் முதல் முறையாக ஒரு படம் 1000 கோடியை வசூலை தொடும் அப்படின்னா அது இந்த படம் அப்படிங்கிற மாதிரி தான் இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய டாக்கும் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தினுடைய படப்பிடிப்பு. இது சமீபத்தில் சென்னை ஆவடியிலையும் நடைபெற்ற அந்த காட்சிகளை பார்த்தோம். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு இந்த மாதத்தில் முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகளும் வருதுங்க. ரொம்ப நல்ல விஷயம். இன்னொன்று வந்து இந்த டீசர் வீடியோ தலைவர் 171க்கு அது வந்துடுச்சு, அது ஷூட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு நம்ம விசாரித்து பார்க்கும்பொழுது அந்த ஷூட்டையும் நெக்ஸ்ட் வீக் தான் நடத்த போகிறார் லோகேஷ் கனகராஜ் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு தகவல் நமக்கு கிடைக்குது. வர தகவல் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு உழைக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இது எல்லாமே அவர் உழைக்கிறது தன்னுடைய ரசிகர்களுக்காகத்தான். ரசிகர்களை அந்த அளவு நேசிக்கின்றார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம்.